மஞ்சு, கொஞ்சம் தண்ணி இருந்தா கொண்டு வாமா. எப்பா என்ன வெயில் அடிக்கி. வெயில்னா வெயிலு, மழைனா மழை. வெயில்னாலாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துடலாம். எங்கேயாவது போனாலும் இசு உசுன்னு தண்ணியை குடிச்சிட்டு போயிடலாம். இந்த மழைனா எங்கேயாவது நகர முடியுதா? ஒரு இடம் நகர முடியல. அப்பா இன்னைக்காவது நல்ல வெயில் அடிக்க. வெயில்னாலும் இருக்க முடியல மனுஷனுக்கு, மழைனாலும் இருக்க முடியல. வாழ்க்கையில இன்பம் துன்பம் இருக்க மாதிரி மழையும் வெயிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாதான் உயிர் வாழவே முடியும் போல.
இந்தானே மோர் கலக்கி வச்சிருந்த அம்மா இஞ்சி பச்சை மிளகாலாம் தட்டி போட்டு நான் ஒரு கப்பு குடிச்சேன், அம்மா ஒரு கப்பு குடிச்சு உனக்கு தான் வச்சிருக்கேன். இந்தா.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எங்க போற? புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்புன மாதிரி இருக்கு. எங்க சித்தி வீட்டுக்கு போறியோ?
ஐயே, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன சொன்னாதானே தெரியும். என்னது விஷயம் தெரியாதா? கல்யாணம் காட்சிக்கு எதுவும் போறியா இல்ல கோயில் திருவிழாக்கு போறியா? கோயிலுக்கு போற நேரமும் இது இல்லையா? மணி பதினொன்னு ஆயாச்சு. இந்த நேரம் யார் கோயில் திறந்து வச்சிட்டு இருக்கா? எங்க போற சொல்லு, சீக்கிரம் சொல்லி தொலை.
அது வந்து எங்க போறேன் தெரியுமா? ஐயோ அம்மா வந்துட்டேன். மஞ்சு உள்ள போயம்டி, என்ன தொலைக்கிட்டு கிடக்க? உள்ள போ, நாங்க எல்லாம் சொல்லிக்கிடுவோம். பெரிய மனுஷன் நினப்பு மனசுக்குள்ள. உள்ள போ, மோர குடிச்சியா?
அவளை எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? என்னதுமா, என்ன விசேஷம், எங்க போறீங்க? நீங்களாவது சொல்லுங்க.
போறல பாரு, என்ன கதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் இவளுக்கு. தரகு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காரு. உன்ட அன்னைக்கே கேட்டோம்ல, நீயும் சரின்னு சொன்னில, அதான் அங்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நம்ம பொண்ணு பார்க்க போகணும். பதினொன்றரை மணில இருந்தா நல்ல நேரமா பதினொன்றரைக்கு வர சொல்லியிருக்காங்க. கிளம்பு, நானும் அவளும் கிளம்பிட்டோம்.
என்னதுமா சொல்லிங்க? பொண்ணு பாக்குதுக்கா? எனக்கா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, எனக்கு பொண்ணு எதுவும் பார்க்க வேண்டாம், முதல்ல தங்கச்சி கல்யாணத்தை முடிங்கன்னு சொன்னேன்ல. இப்ப எனக்கு கல்யாணம் முடிக்க இப்ப என்ன அவசரம்? ரொம்ப முக்கியமா நிக்கீங்களே. அவளுக்கு பாருங்க, அந்த தரகர் நம்ம தாங்கணும்னு சொன்னா கேட்கவும் மாட்டேங்க. ஆஹ் மஞ்சுக்கு முடிச்சுட்டு எனக்கு முடிச்சா போதுமா? எந்த அவசரமும் இப்ப இல்ல எனக்கு.
இந்த பாரு சரவணா, என்ன எதுவும் பேச வைக்காத பாத்துக்க. நானும் பையன் பண்ணலாம்னு நினைச்சேன், நீ பண்ணக்கூடிய கூத்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. உம் என்ன அவசரம்னா கேட்க? அவசரம் தான் இப்போ உனக்கு கல்யாணம் முடிக்கதான் மொத்தம் ரொம்ப அவசரம் இல்ல. யாரும் ஒண்ணு இல்லாத கதையை கூட்டிட்டு வந்துருவேன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இந்த பாத்த நான் ரோட்டுக்குள்ள ஐயய்யா ரோடுன்னு இருக்கா தெருவுன்னு இருக்கா, அதுவும் இந்த முட்டு சந்துக்குள்ள நெட்டவள்ளி வீட்டுக்கிட்ட வச்சு ரெண்டு பேரும் பேசிட்டு நிக்கீங்க. ஆஹ் அவ எதுவும் பார்த்து ஊரு உள்ளன்னு சொன்னா எனக்கு பேர்ல கெட்டு போகும். உனக்கு ஏதாவது இருக்கா கொஞ்சமாவது? அன்னைக்கே சொல்லிருக்கலாம் அந்த குடும்பம் வேண்டாம் வேண்டான்னு. அந்த குடும்பத்திலே போய் ரெடியா நிக்கியோ.
ஓ, அம்மா பாத்துட்டாங்க போல இருக்க. இல்லம்மா, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். அவதான் வீட்டுல அத்தை மஞ்சுல நல்லா இருக்காளான்னு கேட்டா, ஆமான்னு சொல்லிட்டு இருந்தேன். இது ஒரு தப்பாமா பேசிட்டு இருந்தது. போங்கம்மா நீங்க, இதெல்லாம் ஒரு சாக்குன்னு சொல்லி பொண்ணு பார்த்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த தரகருக்கு முதல்ல போனை போட்டு சொல்லுங்க, பொண்ணு எல்லாம் பார்க்க வர முடியாது, முத என் பொண்ணு மாப்பிள்ளை பாரு அப்படின்னு சொல்லுங்க.
இந்த பாரு சரவணா, இந்த சமாளிக்கக்கூடிய வேலையை ஏன்ட வச்சுக்கிடாத. தண்ணியிலே நெய் எடுக்கக்கூடியவளாக்கும் நானு. நேற்று நடந்த கூத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். வந்து என் கண்ணுல ஒரு பொட்டு தூக்கம் இல்ல. உன்னை என்னவோ நினைச்சேன், நீ பெரிய ஆளா தான்டா இருக்க. இந்த பாரு, என்னைக்கானாலும் நான் சொல்லக்கூடிய பொண்ணை நீ தாலி கட்டினாதான் உனக்கு இந்த வீடு சொத்து பத்தலாம். இல்ல எல்லாம் மஞ்சுக்கு பேர்ல எழுதி வச்சு நான் பாட்டு எங்கேயும் காசு அமைச்சிடும் பேரும் பாத்துக்க.
ஷோ, அம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அம்மா ஏமா மீனாட்சி மாதிரி ஒரு பிள்ளை நீங்களா பார்த்தா கூட கிடைக்க மாட்டாங்கம்மா. அவ்வளவு நல்ல பிள்ளை, குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை. நம்ம ஊரு வேற, ஏன் சொல்ல போனா நம்ம சொந்தம் வேற. சொந்தம் விட்டு போகாதுலாமா, நீர் அடிச்சு நீர் விலகுமான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொந்தத்தை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா எப்படிம்மா? எனக்கு அந்நிய இடத்துல கல்யாணம் பண்ணதுக்கு விருப்பம் இல்ல. எனக்கு மீனாட்சி தான் பிடிச்சிருக்கு. நான் மீனாட்சி தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
புரியுது புரியுது, இப்பதான் புரியுது. அந்த குடும்பமா சேர்ந்து உன்ன பைத்தியக்காரனா ஆக்கி வச்சிருக்காளுங்க. நீ இப்படி பேசக்கூடியவனே கிடையாது. என்ன பொடி போட்டாலும் தெரியலையே.
ஏம்மா அப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவங்களாம் அப்படிப்பட்டவங்க கிடையாது, ரொம்ப நல்லவங்க. இங்க பாருமா, நமக்கு ஒருத்தவங்க பிடிக்கலைனாலும் அவங்கள பத்தி தப்பா பேசக்கூடாது.
அடேங்கப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு சிபாரிசா? கல்யாணம்னா ஆனா என்ன அடிச்சு விரட்டி விட்டுற போல இருக்கே. எப்பா உனக்கு கல்யாணம் முடிக்க முடியாது, முதல்ல அந்த பிள்ளை கல்யாணம் முடிக்காத சரின்னு படுது. இப்பவுமே இந்த பேச்சு பேசுக, நாளை கல்யாணம் பண்ணி வந்துட்ட என்னைய அவளையும் இந்த வீட்டு விட்டு விரட்டிட மாட்டேன். நீ விரட்டி என்னவோ வரக்கூடிய விரட்டிடுவா.
ஓ, ஏமா இப்படி எல்லாம் பேசுக? நீ இதெல்லாமா சொன்ன முன்னாடி மீனாட்சி நல்ல பிள்ளை, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை, எடுத்தா இந்த ரெண்டுல ஒரு பிள்ளைய தான் நம்ம வீட்டுல எடுக்கணும்னு நீ முன்னாடியே சொல்லுவேலாமா? இப்ப ஏமா இப்படி பேசுக?
உன் காலில் விழுந்தா மகன்னு பாக்கல, எனக்கு மதிப்பு மானம் தான் முக்கியம். எவ்வளையாவது கூட்டிட்டு வந்துடும், எனக்கு பயமா இருக்கு. என் கூட பொண்ணு பார்க்க வா சரவணா, அதை இதையும் பேசி குழப்பிட்டு இருக்காதே.
ஷோ எந்திரிமா, காலையில விழுந்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு எந்தி. ஷோ காலையிலே இது என்னது?
முடியாது சரவணா, இது எனக்கு தன்மான பிரச்சனை பாத்துக்க. எவ்வளவு எல்லாம் கொண்டு நான் இருக்க முடியாது. நீ இப்ப சம்மதிச்சாதான் நான் எந்திப்பேன். ஒரு அம்மாடா கண் கலங்கி உன் காலில் விழுந்து நிக்கேன். கல்லஞ்சக்காரவனுக்கு எழகா ஒரு பெத்தவங்களுக்கு என்ன கடமை? பிள்ளைங்க நல்லபடியா கல்யாணம் முடிச்சு அது நல்லா ஆக்கி வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிதான் நான் நினைக்கேன். சொல்லு
சரி வந்து தொலைறேன், தலையெழுத்து.
மஞ்சு, வாடி அந்த பையன் எடுத்துட்டு வா. அது ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு வா. போகும்போது சும்மா போக கூடாது. பழ வகையில பூ தட்டு எல்லாம் வாங்கிட்டு போகணும். அங்க போய் பொண்ணை பிடிச்சிருந்து எல்லாம் பிடிச்சிருந்துன்னா தட்டை மாத்திட்டு தான் வரணும். மஞ்சு, இவ்வளவு திருக்குத்தெல்லாம் ஏன்டா நினைக்க நினைச்சிட்டு இருக்காளோ? யார்கிட்ட என்கிட்ட இவ்வளவு பருப்பெல்லாம் வேகாது. எனக்கு எப்படியாவது இந்த பொண்ணை நல்லபடியா புடிச்சிட்டுனா தட்டை மாத்திட்டு வந்துடணும்ப்பா.
மாப்பிள, இனி நம்ம எப்போ மீட் பண்றதா இருந்தாலும் இந்த பிளேஸ் தான் மீட் பண்ணோம். அந்த பிளேஸ் என்னவோ எனக்கு நியூமராலஜி படி சரியா படலடா. ஆஹ் ஒண்ணு நினைச்சா ஒண்ணு நடக்குது. டேய் உன்ட்ட சொல்லியே ஆகணும், நீ விளையாண்ட கேம் தானே மாப்பிள. நேத்து ஜூஸ் குடிக்கலான்னு கடைக்கு போனேன். நம்ம பிரியா இருக்கல்ல, பிரியா
பிரியாவா? டோரான்னு சொல்லு மாப்ள, அப்பதான் எங்களுக்கு தெரியும். டோரா மாதிரி தான் இருக்கா. ஆமா, ஜூஸ் போகும் குடிக்க போன இடத்துல எதுக்கு டோரா வந்தா?
முழுசா கேட்டு தொலை. காலையிலே அம்மா உப்புமா கிண்டாங்க, எனக்கு உப்புமானா பிடிக்காது. நான் ஃபார்மாலிட்டிக்கு சாப்பிட்டு எழுந்திரிச்சிட்டேன். நல்ல பசி, ஏதாவது வித்தியாசமா சாப்பிடணும் போல இருந்தேன்னு சொல்லி ரெண்டு ஜிகர்தண்டா குடிக்க போனேன். உம் அவன்கிட்ட ரெண்டு சொல்லிட்டு நான் அவன் பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்னான். என்னடா அந்த கேப்ல பிரியா வந்துட்டா. சரி தெரிஞ்ச பொண்ணாச்சே ஒரு ஹாய் சொல்லுவேன்னு சொன்னேன். அதுக்கடையில அந்த ஆளு ரெண்டு ஜூஸை கொண்டு வந்துட்டாரா. அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, நானும் பிரியாவும் லவ்னு நினைச்சிட்டு ரெண்டு ஜூஸ் உங்க லவ்வர்ஸுக்கு ஸ்பெஷலா நாங்க போடுவோம், நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். போதுமா, சும்மா என்ன ஆட்டம் ஆடிட்டேன்னு நினைக்க. ஐயோ அப்புறம் எப்படிடா உனக்கும் அவளுக்கும் எங்க போனாலும் ஒரு பிரச்சனை வந்து நிக்குத. இப்பவும் அந்த ஒரு பிரச்சனை வருது பாரு.
பிரச்சனையா? ஐயோ பிரச்சனைதான்.
Hi brothers, hi Karthik. நீங்க உங்க பதில கேட்கறது எனக்கு வரல, அதான் வெள்ளிக்கிழமை டைம் கொடுத்துருக்கீங்களே. எனக்கு ஒரு முக்கியமான டே, என்னன்னு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்பதான் நம்ம மீட் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் டே, அதனால நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு என்னோட பர்த்டே. அடுத்த வருஷம் இதே மாதிரி நீங்க வந்து என்ன விஷ் பண்ணணும், சரியா? என் பர்த்டேக்கு முத முத உங்களுக்கு தான் சாக்லேட் கொடுக்கணும்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு கூட இன்னும் நான் கொடுக்கல. இதெல்லாம் ஸ்பெஷல் சாக்லேட். இது கோல்ட்ல செஞ்சது, அது ரோஸ் பெட்டல்ஸ்ல செஞ்சது, அது ஃப்ரூட்ஸ்ல செஞ்சது, இது நட்ஸ்ல செஞ்சது. உங்களுக்கு தரணும்னு தான் கொண்டு வந்தேன். தங்கச்சி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? சொல்லவே இல்ல. ஸ்வீட்லாம் கொண்டு வந்திருக்க பார்த்தா எங்களுக்கு தான் மாதிரி தெரியுது. நாங்களும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். Anyway, many more happy birthday dear Sunita தங்கச்சி. தேங்க்ஸ்ண்ணா. இந்தாங்க உங்களுக்கும் தான். அவருக்குன்னா அவருக்கு மட்டும் சிங்கிள் சாக்லேட் கொண்டு வந்திருப்பேன். எல்லாரும் இருக்கனாலதான் பெரிய சாக்லேட் பாக்ஸே கொண்டு வந்துட்டேன். இது எல்லாமே நல்லா இருக்கும். வெரைட்டி வெரைட்டி நான் ஸ்பெஷலா சொல்லி செஞ்சு வாங்கிட்டு வந்தது சாக்லேட்டு.
கொடுத்து வச்சுமா மாப்பிள்ள கார்த்திக். ஒரு சைடு பிரியா, ஒரு சைடு சுனிதா. வாழ்றான் பத்தியா? சாக்லேட்டை பாரு, சாக்லேட்ல கோல்டு எல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கலாம். உம் நமக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கி தரது கூட ஆள் இல்ல.
என்ன கார்த்திக் பார்த்துட்டே இருக்கீங்க? மினிமம் ஹாப்பி பர்த்டே ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? உங்க வாயால விஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் கார்த்திக். டேய், பர்த்டே விஷ் பண்ணி சொல்லி தொலையண்டா. பாவம் தங்கச்சி ஆசையா கோல்டு சாக்லேட்லாம் கொண்டு வந்திருக்கா. நம்ம தங்கச்சி அந்த சாக்லேட் தந்தா நான் சாப்பிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்ல.
என் மாப்பிள்ள இன்னைக்கு கார்த்திக் இருக்கு. அங்க பாரு டோரா வந்துட்டா. பாவம் அவன் அங்க இருந்தாதான் அவ வந்து டார்ச்சர் பண்றான்னு இங்க வந்தான். இங்கேயே ரெண்டு வந்துட்டு இன்னைக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்கப்போ.
ஓ, இதுகளோடி அப்படி அந்த வாசலோடி வந்தாதான் இது இருக்குமே, இதுக்கு முகத்துல முழிக்கணுமா, இதுகளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் இப்படி வந்தோம். இப்படி வந்தா இங்கேயுமா பாவி போக இடமா பாதாளம்னு சொன்ன மாதிரிலாம் இருக்குது.
இவ வேற வந்துட்டால. ஷோ, அங்க இருந்தாதான் இந்த வாசலுக்கு எங்க இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயே வந்து தொலைஞ்சிட்டு இருக்கோம் ரெண்டும். உம் இவளை விடக்கூடாது. பேசாம சுனிதா வச்சு இவளை இரிட்டேட் பண்ணணும். என்னெல்லாம் பேசிட்டா? ஜஸ்ட் ஒரு ஹாய் சொன்னா ஹாய்ன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு இவம்மா ஒரு ஆளு, இவன் பக்கத்துல வச்சு என்ன பேசிட்டேன்னு நின்னால. இப்ப பாருடி உன்னை எப்படி கடுப்பேத்துறேன்னு.
கார்த்திக், அது எல்லாருக்கும் அந்த சாக்லேட்டு. நமக்கு ஸ்பெஷலான ஸ்வீட் ஹார்ட்டுக்கு நம்ம டிஃப்ரெண்டா கொடுக்கணும்னு நினைப்போம்ல, அதுக்குதான் இந்த சில்கி. இது உங்களுக்கு மட்டும்தான், நீங்க மட்டும்தான் சாப்பிடணும், வேற யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. ஓகே?
பாத்துட்டா இருக்க, நல்லா பாருடி உனக்கு இருக்கு. சுனிதா ஏதாவது நமக்கு ஸ்பெஷலா உள்ளவங்களுக்கு நம்மளோட ஸ்வீட் ஹார்ட்டுக்கு மட்டும் தான் ஸ்பெஷல் சாக்லேட் கொடுப்போம். எனக்கு தந்திருக்க, அப்ப நான் ஸ்வீட் ஹார்ட் தான், அப்படிதானே? என்ன சுனிதா, நேத்தே சொல்லியிருந்தேன்னா டெக்கரேஷன்லாம் பண்ணி காலேஜ்ல காலையில செலிப்ரேஷன் பண்ணிருக்கலாமே. சே, மிஸ் பண்ணிட்டே சுனிதா. எனிவே டியர் சுனிதாக்கு many more happy birthday.
Karthik, நீங்களே பேசுங்க. உங்கள்ட்ட நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. சத்தியமா கார்த்திக், உங்கள்ட்ட இப்படி நீங்க பேசுவீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னு தெரிஞ்சிருந்தா நேத்து ப்ரொபோஸ் பண்ணதை நான் இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணிருப்பேனே. நேத்து ஏன் உங்கள்ட்ட ப்ரொபோஸ் பண்ணனா, நீங்க எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா பர்த்டே ரொம்ப சேட் ஆயிரும்ல, அதான் நேத்தே விஷ் பண்ண சொல்லியிருந்தேன். தெரிஞ்சிருந்தா இன்னைக்கே சொல்லியிருப்பேனே. கார்த்திக் ரொம்ப thanks என்ன விஷ் பண்ணதுக்கு. ச்சே, அலையுது பாருங்க, சரியான மானங்கட்ட காதலா இருக்கும்.
சுனிது, கண்டிப்பா இன்னைக்கு செலிப்ரேஷன் இருக்கு. முக்கியமானவங்களுக்கு பர்த்டேனா செலிப்ரேஷன் பண்ணாம எப்படி? என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே வந்தாலே நான் விட மாட்டேன். அப்படி இருக்கும்போது உனக்கு பர்த்டேனா செலிப்ரேட் பண்ணாம எப்படி? சுனிதா, காலேஜ் முடிஞ்சு ஃபோர் ஓ கிளாக் நம்ம காலேஜ் ஆப்போசிட்ல இருக்க ஹோட்டல்ல இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன், ஓகேவா?
நீங்க இப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திக். அப்படியே மனசுக்குள்ள பல பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி அப்படியே வானத்திலே நான் மிதந்தது மாதிரிலாம் இருக்குது. இல்ல வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்படி பார்த்தா நான் தான் ட்ரீட் வைக்கணும், நீங்க வைக்க கூடாது. எனக்கு தானே பர்த்டே.
சுனிது, உனக்கு பர்த்டே இருந்தாலும் நீ எங்களுக்கு சாக்லேட் தந்திருக்க, பதிலுக்கு நாங்க எதுவும் செய்ய வேண்டாமா? இன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பா செலிப்ரேஷன் இருக்கு.
கார்த்திக், எனக்கு வெக்க வெக்க வருது, நான் போறேன், போங்க. மறக்காம சாக்லேட் சாப்பிடுங்க, யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது.
என்ன பொறாமையா இருக்கோ இப்படிலாம் இவன் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறானேன்னு நினைச்சு?
நான் எதுக்கு பெருமைப்படணும்? இவர் பெரிய அரவிந்த் சாமி, கமலஹாசன். இவரை யாராவது ப்ரொபோஸ் பண்ணும்போது அப்படியே நாங்க மனம் நொந்து நிக்கிறோம். அந்த கேட்டோடி வந்தாதான் நீங்க எல்லாம் குரூப்பா இருக்கீங்களே, பார்த்தா இரிட்டேட் ஆகுதேன். இந்த கேட்டோடி வந்தேன், இந்த கேட்டு வந்துமா? ச்சே,
அண்ணே, எனக்கு அந்த சாக்லேட் தருவீங்களானே? நான் இது வரைக்கும் ஒரு ரூபா சாக்லேட், ரெண்டு ரூபா சாக்லேட், அஞ்சு ரூபா சாக்லேட்டா தான் சாப்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல வாங்கியே தர மாட்டாங்க. என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுவீங்களா? நான் இந்த சிதுக்கி எல்லாம் சாப்பிட்டதே இல்லை, விளம்பரத்துல பார்த்ததோடி சரி. சாக்லேட் எனக்கு தருவீங்களானே? பாதி தந்தா கூட போதும், நான் ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவேன்.
ஷோ, மானத்தை வாங்குறாளே, அலையுத பாரு, எல்லாம் அலையதான் செய்யுது. இது சாக்லேட்டுக்கு, அது அந்த மானங்கட்ட சுனிதாவுக்காக. ஷோ, ஏய் வழி என்ன?
தங்கச்சி, இந்த சாக்லேட் ஃபுல்லா நீ தான் சாப்பிடணும், சரியா? இந்த அண்ணன் வாங்கி தந்தது மாதிரி நினைச்சுக்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுனே, ரொம்ப thanks. இந்த சாக்லேட்ல நான் சாப்பிட்டதே இல்லனே. நீங்க வேணா பாதி எடுத்துக்கிட்டீங்களா? அது கொஞ்சம் காக்கா கடி கடிச்சு தரட்டுமா? அண்ணன் போயிட்டு வரேன். ஏ பிரியா நில்லுடி, உனக்கு போய் சாக்லேட் கொடுக்கேனா?
மாப்பிள்ள நேத்து போட்ட விட்டு நல்ல ஒர்க் அவுட் ஆகி போல இருக்கே. டேய் மாப்பிள்ள, ஒண்ணு என்னவோ நினைச்சேன், பொண்ணு பெண்ணு பேசவே மாட்டியே, என்ன போடு போடுவ? ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
வெக்கமா இருக்கு மாப்பிள்ள. நேத்து அந்த ஜூஸ் கடையில வச்சு என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான். அதான் பதிலுக்கு ஏதாவது செய்யணும்ல, அதான் கை மாறி செஞ்சு விட்டேன். இன்னும் பாரு, பாட்டி ரெண்டு மூணு நாள் மண்டை குழம்பிட்டே செய்வா.
மாப்பிள்ள அப்ப சாயங்காலம் பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். சுனிதாக்கு பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்.
யாரு சுனிதா? யாருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்? போறாங்க, அவ நிக்கிறாளேன்னு கடுப்பேத்துறதுக்காக ரெண்டு பிட்டு போட்டா ட்ரீட்டா ட்ரீட்டு. போய் படிக்கடி வேலையை பாரு போ. பெல் அடிச்சாச்சு, வா போலாம் கிளாஸுக்கு.
அம்மா இப்ப நினைச்சா கூட கனவு மாதிரி இருக்குமா? நான் இப்பெல்லாம் நினைச்சே பார்க்கல. காலேஜ்ல சேருவோம், சென்னையில தனியா ஒரு வீடு எடுத்து தங்குவோம் அப்படின்னு நினைச்சே பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதே நேரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எப்ப பாரு நீ அக்கா எல்லாரும் ஒரே வீட்டுல இருந்தோம். இப்போ தனியா இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. ஆமா, நீ கல்யாணம் கழிஞ்சு போனா தனியா இருந்து பழகி தானே ஆகணும். இப்பவுமே பழகிக்க. பாவம் நீங்க ரெண்டு இல்லாட்டா எனக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஏதாவது பேசிட்டு சண்டை போட்டுட்டு ஓடிக்கிட்டு சாடிட்டு இருப்பீங்க. நீங்க எல்லாமே எனக்கு தாம்மா ஒரு மாதிரியா இருக்கும். சரி, அந்த அக்கா அடிக்கடி வந்து பாப்பாங்க. வீட்டெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல துணி அங்க இங்கேயும் பறக்கி போட மாதிரி போடக்கூடாது, சரியா? அப்புறம் என்ன அவங்க அம்மா இப்படி வளர்த்துருக்கான்னு நினைப்பாங்க. துணிய அழுக்கு துணி இருந்தா அப்பப்ப சோப்பு போட்டு ரெண்டு சருப்பு பொடியை போட்டு நினைச்சு குத்தி முட்டு புழிஞ்சு காய போட்டுரு. உனக்கு தான் பெத்தாலும் இவ்வளவு இடம் இருக்கே, அழகா துணி காய போட்டு எடுக்கலாம். அப்புறம் காலையில ஒரு சில்வண்டு பேசி பத்தி அவன்கிட்ட காலேஜ்ல வச்சு அந்த சில்வண்டுகிட்ட கேட்டு பாரு, நம்ம நீ வாடகைன்னு தராண்டா, என் கூட இருந்துக்கோ, ஹாஸ்டல்ல இருந்து தங்கணும் அப்படின்னு கேட்டு பாரு. வந்தா உனக்கு ஒரு துணையாகும்ல, பேச்சு துணைக்காத ஆகும் பத்தியா? ஆ சரிம்மா, நல்ல ஐடியா. ஆமா, எனக்கு ஒத்தையில எவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும்? இங்க டிவியும் இல்ல, போனும் இல்ல, இப்படி எவ்வளவு நேரம் தான் பாட்டு படிச்சுட்டே உட்காந்துருக்க முடியும்? சரிம்மா, அவள்கிட்ட கேட்டு பாக்குறேன். அப்புறம் ரோஜா, அம்மா இப்படி சொல்லின்னு எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. உங்க அக்காவை பார்க்க வந்து அந்த பையன் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். எனக்கும் இங்க வர விருப்பம் இல்லதான். பின்ன அவங்க நல்ல குடும்பம், ஆஹ் அது இல்லாம உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளவு நடந்தும் உன்னை கொண்டு அவங்க வீட்டுல வாடகைக்கு இருத்திருக்கோம், சரியா? அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுத்தி படிக்க வைக்கும்னு உனக்கு புரியும், தெரியும். அதை அறிஞ்சு நல்லபடியா படிச்சுட்டு வா மக்களே. எந்த கெட்ட பேரும் எடுத்துடக்கூடாது, சரியா? எந்த பயலோ பெருத்தால வந்தாலும் அண்ணன் மாதிரி நினைச்சுக்கிடணும். கண்டிப்பாமா, எங்க அம்மா அப்பா என்னை எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிக்க வைக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதே நேரம் அக்காவோட நகையை அடகு வச்சுதான் நமக்கு சென்னைக்கு வந்திருக்கோம்னு எனக்கு புரியும். <laughs> நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லம்மா, எல்லாமே எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேம்மா. உங்க பேரை கெடுக்கிற மாதிரி எப்பவுமே நடந்துட மாட்டேன். அப்புறம் சாப்பாடு இங்கெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியல. பக்கத்து வீடுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நம்ம சும்மா சாப்பாட்டுக்கு போய் நிற்கவும் முடியாது. அதனால குக்கரும் கரண்ட் அடுப்பும் வச்சிருக்கேன். மூணு விசில் வச்சா சோறு ரெடி ஆயிரும். ரசத்தையும் அதிலேயே வச்சுட்டேன்னு வையேன், ஒரு முட்டை கிட்ட காலேஜ் போற வழியில வாங்கிட்டேன்னு ஆடை ஊத்திக்கிட்டலாம். அப்புறம் வந்து தவணை பொடி, ஊறுகாய், வத்த குழம்பு, கடையில இருந்து மீன் குழம்பு, இந்த ஊறுகாய் உண்டு பத்தி அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். எது எது தேவையோ சாப்பிட்டுக்க. அப்பா பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வருவாங்க. ஏதாவது என்னால முடிஞ்சா செஞ்சு கொடுத்து விடுவேன். என்னம்மா, ஒழுங்கா சாப்பிடு, பாட்டு பாட்டுன்னு உடம்ப கெடுத்துக்கிடாத. சரிம்மா, எனக்கு சொல்றது இருக்கட்டும். நீயும் அப்பா ஒழுங்கா சாப்பிட்டு மாத்திரை மருந்தை போடுங்க, சரியா?